இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் வீட்டு உரிமையாளர்களுக்கு புதிய வரி மாற்றங்கள். புதிய வரியால் வீடுகளுக்கான வாடகை உயரும் என எதிர்பார்ப்பு. அவெனிர் சூயிசி நிறுவனத்தின் புதிய யோசனை. ஒவ்வொரு சுவிஸ் குடிமக்களுக்கும் ஆண்டுக்கு 110 முதல் 440 பிராங்குகள் பெறக்கூடிய வாய்ப்பு. சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை கட்டணத்தில் மாற்றம். அக்டோபர் முதல் அமுலுக்கு வரும் புதிய கட்டணம். இனவெறுப்பின் பேரில் பதக்கம் பறிக்கப்பட்டது. சுவிஸ் நீதிமன்றத்தில் புகாரளித்துள்ள தடகள வீராங்கனை. ஜெர்மனியில் வெடிப்பு சம்பவம், பயங்கரவாத தொடர்பு உள்ளதா என போலீசார் தீவிர விசாரணை. தொடர்வன விரிவான செய்திகள்.
பேரன்புமிக்க இசை ரசிக பெருமக்களே, வருகின்ற அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் பாசல் நகரில் உள்ள உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். என்னுடைய இசைக்குழுவினருடன், பின்னணி பாடகர்கள் பாடகிகளுடன் உங்களை மகிழ்விப்பதற்காக இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறேன். இந்த இசை நிகழ்ச்சியின் மூலமாக பெறுகின்ற நிதியில் ஒரு பகுதியை தாயகத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் நன்கொடையாக வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
Thaalam Media பெருமையுடன் வழங்கும் இசையின் ராஜா இளையராஜா Live in Switzerland, October 5, St Jakobshalle, பாசலில்.
For tickets, ticketcorner.ch மற்றும் 0415627945.
சூரிச்சில் உள்ள வீட்டு உரிமையாளர்கள் 2027 முதல் அதிக வரிகளை செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிச் கண்டோன் அதன் சொத்து மதிப்புகளை புதுப்பிக்க உள்ளதாகவும், இதனால் சொத்து வரி மதிப்புகள் சராசரியாக 48% உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2009 ஆம் ஆண்டு முதல் சொத்து மதிப்புகள் புதுப்பிக்கப்படாமல் இருந்ததால் வீடுகளின் விலைகள் தற்போதைய நிலைக்கு ஒப்பிடும்போது குறைவாக உள்ளதாக இரண்டு நீதிமன்ற தீர்ப்புகள் குறிப்பிடுகின்றன. இதனால் நிதி இயக்குனர் எர்னஸ்ட் ஸ்டாக்கர் அதிகாரப்பூர்வமாக இந்த மாற்றங்களை அறிவித்துள்ளார். இதன்படி ஒற்றை குடும்ப வீடுகளின் வாடகை மதிப்புகள் 11% உயர்ந்தாலும் காண்டோமினியங்களுக்கு 10% உயர்வு காணப்படும் என்றும், இதன் மூலம் மாநிலம் மற்றும் உள்ளூர் அரசாங்கங்கள் 85 மில்லியன் சுவிஸ் பிராங்க் கூடுதல் வருவாய் ஈட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அதிக செலவுகளை சந்திக்கக்கூடிய மக்களுக்கு உதவ அரசாங்கம் ஆதரவு திட்டம் ஒன்றையும் கொண்டுவர உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
அவெனிர் சூயிஸ் என்ற நிறுவனம் சுவிஸ் அரசுக்கு திட்டம் ஒன்றை முன்வைத்துள்ளது. இத்திட்டமானது சுவிஸ் தேசிய வங்கி ஈட்டும் லாபங்களை மத்திய அரசுக்கும் மற்றும் மாநில அரசுகளுக்கும் பகிர்ந்தளிப்பதை விட நேரடியாக சுவிஸ் குடிமக்களுக்கு வழங்க பரிந்துரை செய்துள்ளது. பொதுவாக சுவிஸ் தேசிய வங்கியின் வருடாந்த லாபங்கள் மே மாதத்தில் பகிரப்படும். அதில் மூன்றில் ஒரு பகுதி மத்திய அரசுக்கும் மற்ற பகுதி மாநில அரசுகளுக்கும் வழங்கப்படும். ஆனால் அவெனிர் சூயிஸ் நிறுவனத்தின் இந்த யோசனை கீழ் மக்கள் மத்தியில் நேரடியாக வங்கி இலாபத்தை பகிர்வதே சிறந்த முறையாக இருக்கும் என்று கூறுகிறது. அவெனிர் சூயிஸின் பரிந்துரை ஏற்கப்பட்டால் வரி குறைப்பின் மூலம் ஒவ்வொரு சுவிஸ் குடிமக்களுக்கும் ஆண்டுக்கு 110 முதல் 440 பிராங்குகள் வரை பெறலாம் என இத்திட்டத்தில் குறிப்பிடப்படுகிறது. சுவிட்சர்லாந்து செல்லும் வெளிநாட்டவர்கள் அங்கு குடியுரிமையை பெறுவதற்கு கட்டணம் ஒன்றை செலுத்த வேண்டும். குறித்த கட்டணமானது அங்குள்ள மாகாணத்திற்கு மாகாணம் வெவ்வேறு தொகைகளில் அறவிடப்படும். இந்த நிலையில் பாசல் நகரத்தில் குடியுரிமை பெறுவதற்கான மாகாண கட்டணமானது ஒக்டோபர் மாதம் 1ஆம் திகதியிலிருந்து அரைவாசியாக குறைக்கப்படவுள்ளது. இதன் அடிப்படையில் தற்போதைய குடியுரிமை கட்டணம் 300 சுவிஸ் பிராங்குகளாக அறவிடப்படுகின்ற நிலையில் ஒக்டோபர் மாதம் முதல் 150 சுவிஸ் பிராங்குகளாக குறைக்கப்பட உள்ளது. இதேவேளை 19 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு குடியுரிமை கட்டணங்கள் ஏதும் அறவிடப்படமாட்டாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க தடகள வீராங்கனையான ஜோர்டன் சைல்ஸ் என்பவர் ஒலிம்பிக் போட்டிகளில் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆனால் அவரது பதக்கம் பறிக்கப்பட்டு ரொமேனியா நாட்டவரான அனா பார்போசு என்ற பெண்ணுக்கு வழங்கப்பட்டுள்ளது. Court of Arbitration for Sport என்னும் அமைப்பு இந்த முடிவை எடுத்துள்ளது. அந்த அமைப்பின் தலைவர் ரொமேனியாவின் ஆலோசகராக பல ஆண்டுகள் செயல்பட்டு வந்தவராவார். ஆகவே அவர் பாரபட்சமாக செயல்பட்டு தனது பதக்கத்தை பறித்து ரொமேனிய விளையாட்டு வீராங்கனைக்கு கொடுத்துவிட்டதாக சுவிஸ் பெடரல் நீதிமன்றத்தில் ஜோர்டனுடைய சட்டத்தரணிகள் வழக்கு தொடர்ந்துள்ளார்கள். இதற்கிடையில்தான் கருப்பினத்தவர் என்பதால் சமூக ஊடகங்களில் இனவெறுப்பு விமர்சனங்களுக்கு ஆளாகி வருவதாக ஜோர்டன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஜெர்மனியில் உள்ள மத்திய கொலோனில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவம் அங்குள்ள மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக ஜேர்மன் போலீசார் மற்றும் வழக்கறிஞர்கள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். மேலும் இது தொடர்பாக போலீஸ் செய்தி தொடர்பாளர் வழங்கிய தகவலில், இதில் பயங்கரவாதிகளின் எந்தவொரு தூண்டுதலும் இருப்பதற்கான சந்தேக கூறுகள் இல்லை என்று தெரிவித்துள்ளார். இருப்பினும் வெடிப்புக்கு காரணமாக அமையக்கூடிய அனைத்து விதமான வழிகளையும் விசாரித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே சமயம் ஹோஹன்சோலன் ரிங் சாலையில் நின்று கொண்டிருந்த பார்வையாளர்கள் வெடிப்பு சம்பவத்தினால் காயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.